பாலிவுட்டின் மெகாஸ்டார் என அழைக்கப்படும் சல்மான் கான் மீண்டும் ஒரு முறை வைரலாகி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். ஆனால் இந்த முறை அவரது புதுப்படத்திற்காக இல்லை, தனது நண்பரின் குடும்பத்தினருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தால் அவர் கவனத்தை பெற்றுள்ளார். சமீபத்தில் சல்மான் கான் தனது நெருங்கிய நண்பர் மற்றும் நடன இயக்குனரின் குடும்பத்தினருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தில் மிகவும் எடை குறைந்து ஃபிட்டாக இருப்பது வைரலாகி வருகிறது. ஐம்பத்தொன்பது வயதாகும் சல்மான் கான் தனது எடையை கணிசமாக குறைத்து ஃபிட்டாக இருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் அவரிடம் இருந்த வசீகரத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளது. சமூக ஊடகங்களில் பலரால் பகிரப்பட்டு வரும் இந்த புகைப்படத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதில் ஒரு பயனர் பாய் is back என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் நடித்த சிக்கந்தர் படம் கடுமையான தோல்வியை சந்தித்து விமர்சிக்கப்பட்ட நிலையில் இந்த புகைப்படம் ரசிகர்களிடையே ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சல்மான் கானின் அடுத்த படங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக அவரது ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் இந்த புகைப்படம் அனைவரின் மனதையும் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.